Pandian stores serial இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ சரவணன் செந்தில் கதிர் கிட்ட போயிட்டு அப்பாவுடைய அக்கௌண்ட்டில் இருந்த பணம் பத்தாயிரம் ரூபாய் எப்படி மாயமாக போயிருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதே கேட்டு பழனி இருந்துட்டு, டேய் என்னடா பேசிட்டு இருக்க, அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கும் கதிருக்கும் சம்மந்தம் இருக்குடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு சரவணன் இருந்துட்டு, டே கதிர், நீ எதுக்காக அப்பாவுக்கே தெரியாம பத்தாயிரம் ரூபாய் பணத்தை அக்கௌண்ட்லேருந்து எடுத்த சொல்லுடா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ செந்தில் இருந்துட்டு, அண்ணன் எதுக்காகவா நீங்கள் ஒரு டைம் ஹோட்டலுக்கு பணம் இல்லை, நாங்கள் ஹோட்டல் வெளியே நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணீங்களே, அப்போ நடந்த விஷயந்தான் இது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு சரவணன் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ சரவணன் ஒரே டென்ஷனோட வீட்டில் வந்து ரூமில் உக்காந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து தங்கமயில் இருந்துட்டு, ஐயோ மாமா வேற இவ்வளோ கோவத்தில் டென்ஷனோட வேற வந்து உக்காந்துட்டு இருக்காங்களே, ஒருவேளை இந்த செந்தில் தம்பி என்னுடைய ஆதார் கார்டை மாமாவுக்கு காட்டிட்டாங்களோ என்னவோ தெரியலன்னுட்டு ஒரே பதட்டத்தோட தங்கமயில் சரவணன் கிட்ட போயிட்டு, மாமா என்னை மன்னிச்சிடுங்க மாமா, அதுக்காக நீங்கள் என்னை வெறுக்க வேணாம் மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லி கதறி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சரவணன் இருந்துட்டு, இங்கே பாரு தங்கமயில், நீ இப்போ எதுக்காக அழுந்துட்டு இருக்க, நடந்தது நடந்து போச்சு, ஆனால் இந்த விஷயம் மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்ச அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ செந்தில் சரவணன் கிட்ட வந்து, அண்ணன் அண்ணியோடைய ஆதார் கார்டு என்கிட்டே இருந்துச்சு இதாங்க அண்ணன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இதை பார்த்து தங்கமயில சரவணன் கிட்ட போயிட்டு, ஆமாம் நீங்கள் எதுக்காக ஒரே டென்ஷனோட ரூமில் வந்து உக்காந்துட்டு இருந்தீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ சரவணன் இருந்துட்டு ஆதார் கார்டை வச்சுக்கிட்டு, எதுக்காகவா, நான் என்னவோ ஒரு டென்ஷனில் இருந்தேன், ஆமாம் நீ எதுக்காக அழுந்த சொல்லு முதல்ல அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது தங்கமயில் இருந்துட்டு, எங்க இந்த ஆதார் கார்டை என்கிட்டே கொடுங்க நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. இதை பார்த்து சரவணன் இருந்துட்டு, நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை தங்கமயில் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டு தங்கமயில் சரவணன் கிட்ட ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிடுறாங்க. இப்போ பாண்டியன் இருந்துட்டு, சரி சரவணா டைம் ஆச்சு, உடனே நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போங்கப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ மீனா இருந்துட்டு, மாமா நானும் தங்கமயில் அக்கா கூட போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, ஐயோ இந்த மீனா என் கூட வந்தான்னா அவ்வளோதான், நான் வசமாக மாட்டிப்பனே அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இப்போ மீனா நீங்கள் என் கூட வர வேணாம், வேணும்னா செந்தில் தம்பி வரட்டுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு மீனா தங்கமயில் மேலே சந்தேகப்படுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.